ஓட்டர் காமிச்சு வாக்குச்சாவடி பெட்டில முதல் வாக்கு பெட்டில ஆறாவது வரிசை எண்ல சௌமியா அன்பமணி என்னுடைய பேரு என்னுடைய புகைப்படம் போட்டோ இருக்கும் பக்கத்துல மாம்பழம் சின்னம் இருக்கும் அந்த சின்னத்து பக்கத்துல இருக்கிற பட்டன் நேர் எதிர் பட்டன் நீங்க அமுத்தணும் நல்லா அமுத்துனீங்கன்னா சத்தம்

காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய மாமழை சின்னத்திற்கான வாக்கு என்ன தைரியமா இருங்க ஏன்னா நீங்க நீங்க எவ்வளவு கேவல எம்எல்ஏ நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி உங்க மேல நான் உயிரே வச்சிருக்கிறேன் நல்ல வாழ்க்கை அமையணும் என்னுடைய ஒரே குறிக்கோள் சரியா மாமல் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு நான் போடு கேட்டுக்கொள்கிறேன் உரிமையா கேட்கிறேன் பாசத்தோட கேட்கிறேன் உங்க வீட்டு பொண்ணா கேட்கிறேன் என் தங்கச்சி கிட்டே தம்பி கிட்டே கேட்கிறேன் சரியா அன்பாவின் சின்ன அன்பிகள் சின்னம் தங்கைகள் சின்னம் வெற்றி சின்னம் சொல்லிருந்தீங்க